யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வந்து வித்தியாசமா கதைக்கிற ஆக்களும் இருக்கினம் யாழ்ப்பாணத்துக்குள்ள. இப்ப எங்கட ஏரியா வந்து நான் மடம் வீதியில இருக்கிறேன்னு சொன்னா மடம் வீதியில வந்து ஒரு தமிழ் கதைப்பினம். இப்ப நான் கதைக்கிறது வந்து எங்கட மடம் வீதியில கதைக்கிற மாதிரி கதைப்பினம். இப்ப கொஞ்சம் வெளியில வந்து இந்த கடற்கரை சைட்ல வந்து அவங்க வித்தியாசமா கதைப்பினம். ஒரு தமிழ் கொஞ்சம் இழுத்து கதைக்கிற மாதிரி அவங்க அப்படி கதைப்பினம். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தமிழ் வித்தியாசமா இருக்கும். ஆனா என்ன உண்டு, அங்க தூய தமிழ் கதைப்பாங்க. எங்களுடைய ஆக்கள் தூய தமிழ் தான் கதைப்பினம்.
எங்களுடைய உச்சரிப்பு கொஞ்சம் வேகமாக போகும். இங்கே நாங்கள் வேகமாக கதைச்சு அவைக்கு விளங்காது. திருப்பி சொல்லுங்கோ அல்லது கிட்டவர் என்ன சொல்லுங்கோ அப்படி. இப்போ நாங்கள் இப்போ தேத்தண்ணி கொடுங்கோ அப்படின்னு கேட்போம் கடையில். என்ன தேத்தண்ணி அப்படி இருக்கும். ஸோ இப்போ என்ன காட்ட இதுதான் அப்படின்னு ஒரு டீயோ அப்படி இருக்கு. எங்களுடைய மொழிக்கும் எங்களுடைய தேவைக்கும் ஏற்ற பொருளுங்கிற வேறு பாஷை என்னதை கற்றுக்கொண்டு, ஆனால் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
கடைக்கு போகேக்கில் வந்து நான் எங்கட தமிழ் கதைச்சா சில பேருக்கு விளங்கும், சில பேருக்கு விளங்காது. அப்ப அதால நான் என்ன செய்வேன் என்று சொன்னா, சில பேரோட கதைக்கும் போது நான் இங்க Chennai யில கதைக்கிற மாதிரியே நான் கதைப்பேன். இப்ப எங்கடைய ஆக்களோட கதைக்கும் போது நார்மல் அப்பா அம்மா அக்காக்கள் அவைகளோட கதை கேட்கல எங்கட தமிழ். ஏன்னா எங்கட தமிழ் தான் அவைகளுக்கு பிடிக்கும். இப்ப நான் இங்க தமிழ்ல கதைச்சிரேன்னு சொன்னேன், நீ இந்திய தமிழ் கதைக்கிற, இது என்ன இது இப்படி எல்லாம் கதைக்காத, எங்கட தமிழ கதை, அங்க போய் இப்படி மாறிட்டியான்னு. என்ன அங்க கூடுதலா எங்கட ஆக்கள் எங்கட தமிழ்ல கொஞ்சம் பற்று கூட. அப்ப அதால வந்து அவங்களோட கதைக்கும் போது எங்கட தமிழ் தான் கதைக்கணும் நான், இல்லாட்டிக்கு அவ்வளவுதான்.